அனைவருக்கும் இனிய நத்தார் வாழ்த்துக்களோடு நத்தார் தினம் கடந்து நள்ளிரவை தாண்டி இருக்கிறது. இப்பொழுது 26ஆம் தேதி அதிகாலை வேளை. ஆனால் நத்தாரை இன்னும் கொண்டாடி கொண்டிருப்பீர்கள் பல இடங்களில். எனவே உலகம் முழுவதும் இந்த நாளில் மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் மற்றவர்கள் மீதான அன்போடும் நத்தாரை கொண்டாடுகின்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நத்தார் நாளில் உங்களுக்கு ஒரு சில முக்கியமான விடயங்கள் சிலவற்றை சொல்ல வேண்டும். ஒன்று, எங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு வழங்குவதுதான் மிக பிரதானமானது. அதன் அடிப்படையில் சில நல்ல விடயங்களை பல பேர் இப்படியான நாட்களிலிருந்து ஆரம்பிப்பார்கள். இல்லாவிட்டால் இந்த நாளுக்கு மட்டும் என்று சொல்லி சில சிறப்பான விடயங்களை கூட பல பேர் செய்வார்கள். அவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். பல நண்பர்கள் பல நன்கொடைகளை செய்திருந்தார்கள், பல்வேறு அன்பளிப்புகளை குழந்தைகளுக்கு வழங்கியிருந்தார்கள். அதுபோல தங்களால் முடிந்த உதவிகள் எல்லாம் பல பேருக்கு வழங்கியிருந்தார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் என்னுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து செய்கின்ற பல்வேறு உதவிகள் ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக சில முக்கியமான தருணங்களில் வழங்கப்படுவதுண்டு. அதுபோல உதவிகள் கேட்போருக்கு அந்தந்த காலகட்டங்களில் எங்களால் முடிந்த உதவிகளை உடனுக்குடன் வழங்குவதுண்டு. குறிப்பாக குழந்தைகளின் கல்வி மீது எப்போதும் நான் வானொலி துறையில் இருந்த காலத்திலிருந்து அதிகமாக அந்த குழந்தைகளுக்கான கல்விக்கான உதவிகளை என்னால் முடிந்த சிறு சிறு பங்களிப்போடு வழங்கியதுண்டு. அது எந்த விதமான உதவிகளையும் பெறாமல் என்னுடைய சக்திக்கு உட்பட்ட வகையில் அந்த உதவிகளை வழங்கியிருக்கிறேன். இம்முறையும் அவ்வாறுதான் என்னிடம் அண்மை காலமாக பல்வேறு உதவிகளை பாடசாலை அனுமதிகள் தொடர்பாக, அதுபோல தங்களுடைய தனியார் வகுப்புகளுக்கான கட்டணங்கள் மற்றும் கல்வி தேவைகளுக்காக உதவிகளை கேட்டு வந்தவர்கள் அவர்களுக்காக தொடர்ந்து வழங்கியிருக்கிறேன். இதே போல இந்த வேண்டுகோளும் உங்களுக்காக. இது நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை அந்த கல்வி தேவைகள் உடையோருக்கு தயவு செய்து வழங்குங்கள். அடுத்த கல்வி தவணை ஆரம்பிக்க போகிறது. எனவே இப்போது இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலையில் பல்வேறு பட்டோருக்கும் பல்வேறு சிரமங்கள் இருக்கும். அப்படியான உதவிகளை வழங்குங்கள். என்னிடம் உதவிகள் கேட்டு வந்தோர் பல பேருக்கு அவ்வாறான உதவிகளை வழங்கியிருக்கிறேன். இல்லாவிட்டால் சரியான வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கிறேன். இப்போதும் தொடர்ச்சியாக இந்த உதவிகளை வழங்க சித்தமாக இருக்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற பல பேர் உங்களுக்கு அப்படியான கல்வி தேவைகள், குறிப்பாக மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்கள் மற்றும் பாடசாலை காகிதாதிகள் போன்றவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய தேவையுடையோர் இருப்போராக யாராவது இருந்தால் அவர்களுக்கான உதவி திட்டங்களை வழங்குவதற்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். இது என்னாலான தனிப்பட்ட உதவி. இதிலே மிக முக்கியமான ஒரு விடயம், அண்மை காலமாக நடந்து வருகின்ற பல்வேறு விடயங்களில் உதவிகளை வழங்கிவிட்டு அந்த உதவிகளை பெறுவோரின் முகங்களை வெளிப்படுத்திக் கொள்வது தனிப்பட்ட சுய விளம்பரமாக இருக்கும். அது அரசியலாக இருக்கலாம், தனிப்பட்ட புகழ் விரும்பிகள் செய்கின்ற விடயங்களாக இருக்கலாம். அது உண்மையில் தவிர்க்கப்பட வேண்டியது. எனவே என்னிடம் அவ்வாறான கல்வி தேவைகளுக்கான உதவிகள் பெறுவோரது விவரங்கள் இல்லாவிட்டால் அவர்களது புகைப்படங்கள் போன்ற விடயங்கள் வெளியிடப்படாது என்ற உறுதிமொழி வழங்குகிறேன். அதுதான் என்னால் செய்யக்கூடிய, அவர்களுக்கு செய்யக்கூடிய இது ஒரு மிகப்பெரிய முக்கியமான உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே இது நத்தார் தின வாழ்த்துக்களோடு நான் தருகின்ற ஒரு நல்ல செய்தியாக அவர்களுக்கு இருக்கும். அப்படியான உண்மையான உதவி பெறக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து எனக்கு அறிய தாருங்கள். என்னோடு நீங்கள் இலகுவாக தொடர்பு கொள்ளலாம். சரி, இந்த நாள் இந்த நத்தார் தினத்தை பற்றி சொல்லும் போதே வாகன போக்குவரத்து நெரிசல் மற்றும் வாகன போக்குவரத்து தொடர்பான குற்றங்கள் தொடர்பாக இதுவரைக்கும் 8000 குற்றங்கள் கொழும்பு மற்றும் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் பதிவானதாக போலீஸ் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. ஆனால் எந்த ஒரு ஆபத்தான விபத்துக்களும் ஏற்படவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு பெரிய ஆறுதலான செய்தி. காரணம், இப்படியான பண்டிகை காலங்களில், குறிப்பாக நத்தார் புது வருட காலங்களிலும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலங்களில் தான் அதிகமான வீதி விபத்துகளை பற்றிய செய்திகள் வரும். இம்முறை அவ்வாறு எதுவும் இல்லை. ஆனால் அம்பாறை கடலில் இந்த நாளில் இடம்பெற்ற ஒரு துயர சம்பவம், இந்த நத்தார் தினத்தன்று இடம்பெற்ற துயர சம்பவம் 3 உயிர்களை குடித்திருக்கிறது.
அம்பாறை திருக்கோவில் சங்கமன் கண்டி கடற்கரையோரத்தில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெறுகிறது. கடலால் காவு வாங்கப்பட்ட அந்த 3 உயிர்களை பற்றிய விவரங்களை கொண்டு வருகிறேன். பாருங்கள் என்ன பரிதாபம் என்று சொல்லி, அம்பாறை, திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு போன்ற மாவட்டங்கள், அதுபோல முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களில் சுனாமி ஏற்படுத்திய அனர்த்தம் நிகழ்ந்து 20 ஆண்டுகள் இந்த 26ஆம் தேதியோடு பூர்த்தியாகின்றன. இந்த 20வது ஆண்டு நினைவு தினத்தை பல பேரும் அனுஷ்டிக்க, பல விதங்களில் இதை பற்றிய விழிப்புணர்வோடு அனுஷ்டிக்க தயாராகி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் இந்த விபத்து அந்த 3 உயிர்களை குறித்து மிக பெரும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதே போல இன்னும் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றிய செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இலங்கையினே குருநாகல் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம், இளம் தம்பதி மீது நிகழ்த்தப்பட்ட சம்பவத்திலே கணவர் பலியாகி இருக்கின்றனர். 32 வயது நிரம்பிய கணவர், மனைவி காயங்களோடு உயிர் தப்பியிருக்கிறார். அந்த செய்தி பற்றிய விடயங்களையும் பார்க்கலாம். இன்னும் பல செய்திகளோடு சேர்த்து மேல் மாகாணத்தின் பல்வேறு இடங்களில் 18 மணித்தியால நீர்வெட்டு இடம்பெற போகிறது இந்த 26ஆம் தேதி நத்தாருக்கு அடுத்த நாளில். அதை பற்றிய செய்திகளும் இங்கே இருக்கின்றன. அதுபோல ஜனாதிபதி நிதியம் பற்றிய சர்ச்சையை பற்றி விசாரிக்க விசேட போலீஸ் குழுக்களுக்கு அதிகாரம் வழங்கப்படுகின்ற இந்த சூழ்நிலையில் ஆளும் தரப்பிடம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவிடம் ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்பப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் ஒருவர் அவர் கேட்கின்றார், முன்பு JVPயின் தலைவராக இருந்த ரோஹண விஜயவீர சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு அவரது குடும்பத்தாரை வைத்து பராமரிக்க அரசாங்கம் செலவழித்த தொகை பற்றி கணக்கு செலவு கேட்கப்பட்டு ஜனாதிபதி நிதிய சர்ச்சையோடு அது கோர்க்கப்படுகிறது. இது சரியானதா? இந்த கேள்வி எப்படியானது? இதை பற்றிய விடயங்கள் இங்கே பார்க்கலாம். அதுபோல ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு நத்தார் தினத்தை முன்னிட்டு 389 கைதிகள் விடுவிக்கப்பட்டார்கள். இவர்கள் யார் யார் போன்ற சில விவரங்கள் இங்கே கிடைத்திருக்கின்றன. இதில் பெரிய குற்றங்கள் புரிந்தோரோ இல்லாவிட்டால் அரசியல் கைதிகளோ இருக்கவில்லை என்று தெரிகிறது. சிறு குற்றங்கள் புரிந்தோர் தான் இவ்வாறு விடுவிக்கப்பட்டதாக தெரிகிறது. அவர்கள் பற்றிய தெளிவாக்கம் உங்களில் ஒரு சிலர் கேட்டிருந்த அந்த கேள்விகளுக்கான தெளிவாக்கத்தையும் கொண்டு வர காத்திருக்கிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். அம்பாறை கடலில் இடம்பெற்ற அந்த துயர சம்பவம் குறித்த விவரமான தகவல்கள் எனக்கு இன்றைய நாளில் கிடைத்திருந்தன. குறிப்பாக நானும் இப்பொழுது கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பிலே குடும்பத்தாரோடு விடுமுறைக்கு வந்த காலத்தில் இருக்கும்போது இந்த செய்தி இன்றைய நாளில் மிக பெரும் துயர செய்தியாக அமைந்திருந்தது. அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் காவல்துறை பிரிவில் உள்ள சங்கமன் கண்டி உமிரி கடற்கரையில் தான் மூவர் காணாமல் போயிருந்ததாக பின்னர் தெரிவிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு தாண்டியடி உமிரி கடற்கரையில் நீராடச் சென்ற தந்தை, மகன் மற்றும் அவரது உறவினரின் மகன் ஆகியோர் தான் காணாமல் போய் பின்னர் இவர்களை தேடுகின்ற பணியில் கடற்படையினர் ஈடுபட்டிருந்தார்கள். அதேவேளையில் இந்த கடற்கரையில் இந்த பொழுதை கழிக்க சென்ற உமிரி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள், இவர்கள் அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர்கள், வழமையாக நீச்சல் அடிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். 38 வயதான தந்தை, 15 வயதான அவருடைய மகன், அதுபோல 18 வயதான உறவினர் தான் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது முன்னர். அதுக்கு பிறகு இன்று மாலை வேளையில் கிடைத்த தகவல் அவர்கள் உயிரிழந்திருப்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. மிக பெரும் சோகம் அந்த பகுதியில் நிலவுகிறது. அது உடனடியாக இவர்களை தேடும் பணியில் தீவிரமாக பொதுமக்களும் மீனவர் படையினரும் ஈடுபட்டிருந்தார்கள். அதேவேளையில் அந்த மூவர் இப்பொழுது உயிரிழந்திருப்பதாக இங்கே தெரிகிறது. இவர்களை பற்றிய இந்த கடல் அலையை சிக்கி இவர்கள் உயிரிழந்திருப்பதாக இந்த துயர செய்தி இப்போது கிடைத்திருப்பதாக இருக்கிறது. எனவே இதை பற்றிய பல்வேறு விடயங்களையும் இங்கே பார்க்கலாம். அதே போல இந்த நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு முக்கியமான விடயம், குறிப்பாக கசக்ஸ்தான் பகுதியில் ஒரு விமான விபத்து இடம்பெற்றிருந்தது. 72 பயணிகளோடு கீழே விழுந்து வெடித்த ஒரு பயணிகள் விமானம் பற்றிய செய்தி, அசர்பைஜானிலிருந்து பயணித்த இந்த விமானம் என்ற செய்தி இங்கே வெளியாகி இருந்தது. அதுபோல கணவன் மனைவி 2 பேர் மீது, இந்த இளம் தம்பதியினர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான செய்தி ஒன்று இது குருநாகல் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்திலே கணவர் 32 வயதான கணவர் உயிரிழந்திருக்கிறார், மனைவி உயிர் தப்பியிருக்கிறார். குருநாகல் வெல்லவ பகுதியில் இந்த கணவன் மனைவி ஆகியோரை குறிவைத்தே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். என்ன காரணம் என்பது குறித்த தெளிவான தகவல்கள் இதுவரை வெளிப்படவில்லை. நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அந்த வீட்டிலே தான் இந்த தம்பதியினர் தங்கியிருந்த வேளையில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குருநாகல் போதனா வைத்தியசாலையில் உடனடியாக சிகிச்சைக்காக அவர்கள் சேர்க்கப்பட்டிருந்தார்கள். மனைவி தொடர்ந்து படுகாயமுற்ற நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதே வேளையில் வெல்லவ போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வரும் வேளையில் கணவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு உயிரிழந்ததாக தெரிகிறது. இந்த விடயத்தோடு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு செய்தியாக, பொதுவாக சிறைகளில் சிறு குற்றங்களுக்காக கைது செய்து வைக்கப்பட்டிருந்தவர்கள், அபராதம் செலுத்த தவறியோர் ஆகியோர் பொதுவாக இப்படியான தினங்களில் விடுவிக்கப்படுவது உண்டு. இதன் அடிப்படையில் 389 கைதிகள் நாடளாவிய ரீதியில் உள்ள சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். வவுனியா விளக்கமறியல் சிறை சிறு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்ட 8 பேரும் இவ்வாறு விடுவிக்கப்பட்டதாக தெரிகிறது. யாழ்ப்பாண பகுதியில் இருந்து 6 பேர் மற்றும் இதர சிறைகளிலிருந்து இவ்வாறு ஒரு சில குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானோர் இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அரசியல் கைதிகளும் அவர்களும் சிறு குற்றங்கள் மட்டுமல்ல, சில வேளைகளில் குற்றங்களை புரிந்தவராக சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். அவர்களையும் விடுவிக்க வேண்டும் என்ற தாழ்மையான கோரிக்கையை தொடர்ச்சியாக இப்பொழுது பல பேரும் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தில் அரசாங்கமும் ஜனாதிபதியும் கருணை காட்ட வேண்டும் என்பதுதான் நாங்களும் முன்வைக்கின்ற விடயம். வீதி விதிகளை கடந்த 24 மணி நேரத்தில் மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை உள்ளிட்ட வீதி விதிகளை மீறிய குற்றத்தின் அடிப்படையில் 8747 வாகன சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதிலே மதுபோதையில் வாகனம் செலுத்தியோரின் எண்ணிக்கை 251. அதுபோல வாகன விபத்துகள் எதுவும் இந்த 24 மணி நேரத்தில் பதிவாகவில்லை என போக்குவரத்து போலீஸ் துறைக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். எனவே எதிர்வரும் காலங்களிலும் இது வரவேற்கத்தக்க ஒரு நல்ல மாற்றமாக இருக்கிறது. எதிர்வரும் காலங்களிலும் இவ்வாறே போக்குவரத்து குற்றங்கள் விதிமுறைகளை மீறாமல் பல பேர் வாகனங்களை செலுத்த வேண்டும் என்பதோடு சேர்த்து விபத்துக்கள் இல்லாமல் வாகனம் செலுத்துவதிலும் சாரதிகள் அக்கறை காட்ட வேண்டும் என்ற விடயத்தை போலீசார் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். நல்ல விடயம், இது கட்டாயமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. குறிப்பாக இந்த விபத்துக்கள் இல்லாமல் வாகனத்தை செலுத்தக்கூடிய விழிப்புணர்வு யார் யாருக்கு ஏற்படுகிறது என்பதுதான் ஒரு நாட்டின் அக்கறையுள்ள சமூகத்தை மீதான எங்களது எதிர்பார்ப்பாக இங்கே இருக்கு. இந்த குருநாகல் வெல்லவ போதி துப்பாக்கிச்சூடு சம்பவம், அதுபோல அம்பாறையில் இடம்பெற்ற திருக்கோவில் சம்பவம் ஆகிய விடயங்களோடு சேர்த்து நான் முக்கியமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. 20 ஆண்டுகளை கடந்துள்ளிருக்கிறது இந்த ஆழிப்பேரலை அனர்த்தம் என்று சொல்லப்படுகிற சுனாமி. சுனாமி 2024ஆம் ஆண்டு மிக பெரும் ஆழிப்பேரலையாக நடந்து உலகத்தின் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழக்கச் செய்த பிறகு இப்போது 35,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருந்தார்கள். 5,000க்கும் அதிகமானோர் காணாமல் போயிருந்தார்கள். இலங்கையிலும் இது பற்றிய மிகப்பெரிய அழிவு இன்று வரை மனதால் நினைக்கப்படுவதுண்டு. பல பேர் இதை ஞாபகப்படுத்துவதற்கு தயங்குவார்கள். இந்த விடயம் மனதிலே இன்னும் பல காயங்களை கொண்டு வரும். காணாமல் போனோர் இல்லாவிட்டால் காணாமல் ஆக்கப்பட்டோர் இந்த ஆழிப்பேரலை மூலமாக, அதுபோல உயிரை இழந்தோர் ஆகியோரை மீண்டும் நினைவுபடுத்தும் போது அந்த உறவுகள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். இதற்கமைய ஒவ்வொரு ஆண்டும் இது பற்றிய விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்படுவது உண்டு. அதுபோல மக்களுக்கு முடியுமானவரை இந்த ஆழிப்பேரலை சுனாமி பற்றிய சரியான விடயங்களை கொண்டு வருவது உண்டு. இது மட்டுமல்லாமல் ஆழிப்பேரலையினால் உயிரிழந்த மக்களை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆழிப்பேரலை தினம் என்றும் டிசம்பர் 26ஆம் தேதி காலை 9:25 முதல் 9:27 வரை 2 நிமிடங்கள் நாடளாவிய ரீதியில் மௌன அஞ்சலி செலுத்தப்படும். நாளை தினமும் அவ்வாறே நாடு முழுவதும் 2 நிமிடங்கள் அந்த உயிரிழந்த உறவுகளை நினைத்து மௌன அஞ்சலி செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வலியுறுத்தி இருக்கிறது. நாளைய தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ள தேசிய பாதுகாப்பு தினத்துக்கு இணையான பிரதான நிகழ்வு பாதுகாப்பு அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வடகத்தில் இடம்பெறவிருக்கிறது. அதுபோல நாடு முழுவதும் இன்னும் பல்வேறு இடங்களில் இந்த சுனாமி நினைவு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. மாவட்ட மட்ட நிகழ்வுகளும் பல இடம்பெற உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. இந்த சுனாமியை பொறுத்தவரையில் குறிப்பாக இலங்கையில் ஏற்பட்ட இழப்புகள் குறித்து இன்று வரை அதிகமாக பேசப்பட்டு வருவதோடு இதுல இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இன்னும் பல்வேறு மக்களுக்கு அந்த இழப்பிலிருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கான சரியான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை என்று சொல்லப்படுவதும் உண்டு. இந்த 35,000 பேர் உயிரிழந்த இந்த சம்பவம் இலங்கையிலே 35,000 பேர், அதாவது உலகம் முழுவதும் இடம்பெற்ற இந்த தாக்கத்தின் காரணமாக ஆசிய நாடுகள் அதிகமாக பாதிக்கப்பட்டன. 2,27,000 பேருக்கு அதிகமானோர் மரணித்திருந்தார்கள். இலங்கையிலே தான் இந்த 35,000 பேர், அதுபோல 5,000 பேர் காணாமல் போயிருந்தார்கள். பல்வேறு குழந்தைகள் தங்கள் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டிருந்தன. பல்வேறு சொத்துக்களுக்கான சேதம் ஏற்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட சில பேரது வாழ்க்கை முற்றுமுழுதாக மாறி போயிருந்தது இந்த விடயத்தினால் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இதோட நாளைய தினம் 18 மணித்தியால நீர்வெட்டு குறித்த செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றிய விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக நாளைய தினம் மேல் மாகாணத்தின் பல்வேறு இடங்களில் 18 மணித்தியால நீர்வெட்டு இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. எனவே இது பற்றிய பொருத்தமான நீரை சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடியோர் அவர்களுக்கான இந்த விடயமாக இந்த விடயத்தை கொண்டு வருகிறேன். மேல் மாகாணத்தில் களுத்துறை வடக்கு, வாதுவ, வஸ்கடுவ, மொரந்துடுவ உள்ளிட்ட பகுதிகளுக்கு 18 மணித்தியால நீர்வெட்டு இருக்கும். இது நாளை, அதாவது வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் மறுநாள் அதிகாலை 3 மணி வரை இந்த நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. எனவே தயவு செய்து இதை கவனத்தில் கொள்ளுங்கள். பொருத்தமானவர்கள் அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இதுதான் இந்த ஜனாதிபதி நிதியம் தொடர்பான அதில் இடம்பெற்ற முறைகேடு. ஜனாதிபதி நிதியத்தை யார் யார் தவறாக பயன்படுத்தி அதிலிருந்து பல்வேறுபட்டோர் பணத்தை எடுத்துக் கொண்டார்கள் என்பது குறித்த முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது குறித்து விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக பதில் பரிஸ்மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவின் பணிப்பிற்கு அமைய இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. 2005ஆம் ஆண்டு முதல் இந்த 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் நிதி பெற்றுக் கொண்டார்கள் என்ற அடிப்படையில் அண்மையில் நாடாளுமன்றத்திலே தரவுகள் வெளியிடப்பட்டன. ஜனாதிபதி நியமித்த அமைச்சர் ஊடக மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதிலே குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ ஜெயசேகர, சுசில் பிரேம் ஜெயந்த், அதுபோல பியால் நிஷாந்த் ஆகியோர் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இப்பொழுது பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஜெகத்குமார், குமாரசிறி, ஜெயல ஜயவர்தன, நாமல் குணரத்ன, தர்மசிறி பண்டா, விதுர விக்ரமநாயக்க, விமலதீர திசாநாயக்க, சந்திரசேகரன், ஜோன் அமரதுங்க என்று பல பேரும் இந்த பணத்தை பெற்றுக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஜனாதிபதிகளாக இருந்த காலப்பகுதியிலேயே இந்த ஜனாதிபதி நிதியத்தின் நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதையடுத்து இது பற்றிய முறைகேடாக இந்த நிதியத்தை பயன்படுத்தியவர்கள் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரி போலீஸ் தலைமையகத்தில் கடந்த 23ஆம் தேதி முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. மக்கள் நிதியை பாதுகாப்பதற்கான சட்டத்தரணிகள் அமைப்பு என்ற அமைப்பினால் தான் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதையடுத்து தான் இப்போது இவ்வாறான முறைகேடு ஒன்று இடம்பெற்றதா என்பது குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த விடயங்கள் இடம்பெறும் போது இன்று முன்னாள் அமைச்சர் ஜனக வக்கும்புர இந்த விடயம் குறித்து அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவிடம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்தவர். அவர் கேட்கிறார், ஜனதா விமுக்தி பெரமுன என்று சொல்லப்படுகிற JVP இயக்கத்தின் முன்னாள் தலைவர் ரோஹண விஜயவீரவின் மரணத்துக்கு பிறகு அவர் அரசாங்கத்தினால் இல்லாவிட்டால் போலீசாரினால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவரது மரணத்துக்கு பிறகு அவரது குடும்பத்தார் கடற்படை முகாமிலே தான் பராமரிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு பராமரிக்க பயன்படுத்தப்பட்டது மக்களது வரிப்பணம். எனவே அந்த வரிப்பணம் எவ்வளவு செலவழிக்கப்பட்டது, அதற்கான கணக்கு காட்டப்பட்டிருக்கின்றதா? மக்களது வரிப்பணத்தை அவ்வாறு தேடப்பட்ட ஒரு இயக்கத்தின் தலைவர் குற்றவாளியாக கருதப்பட்ட ஒருவரது குடும்பத்தை பராமரிக்க அவ்வாறான பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து சட்ட ரீதியாக உதவி பணம் பெற்றது எவ்வாறு தவறாகும் என்று அவர் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிறார். தமது வாழ்க்கை செலவு குறைவடைய வேண்டும் என்பதை மக்களது மாற்றத்தின் மூலமாக இடம்பெற்ற விடயம். ஆனால் அதற்கான எந்த ஒரு மாற்றத்தையும் அரசாங்கம் செய்யவில்லை. கடந்த அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களின் மூலமாகவே இந்த நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அதற்கான காரணம். ஆனால் இப்போது அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளது, பல பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது என்று குறிப்பிடுகின்றார் ஜனக வக்கும்புர. அந்த விடயங்கள் எல்லாம் விட்டுவிட்டு இப்போது பழைய குற்றங்களை தேடி பிடிக்கிறோம் என்று சொல்லி தேவையற்ற குற்றங்களை இப்பொழுது காட்டுகின்றார்கள். இல்லாவிட்டால் தேவையற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தவறான வழியில் உதவித்தொகையை பெற்றிருந்தால் மாத்திரமே அதனை குற்றம் என கூற முடியும் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் இதுவரை சட்ட ரீதியாகவே அனைவரும் உதவித்தொகையை பெற்றிருந்தார்கள் என்று குறிப்பிடுகின்ற ஜனக வக்கும்புர முன்னாள் பிரதமர் திமு ஜெயரத்னவன் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து உதவித்தொகை பெற்றிருக்கிறார். ஆனால் அவர் இப்போது உயிருடன் இல்லை. இறந்தவர்களை இவ்வாறு நிந்திக்க வேண்டாம் என்று ஜனக வக்கும்புர இங்கே குறிப்பிடுகின்றார். ரோஹண விஜயவீர இறந்து விட்டார். ஆனால் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் உட்பட அத்தனை குடும்பத்தாரையும் கடற்படை முகாமில் நீண்ட காலமாக தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு JVP பணம் வழங்கவில்லை, மாறாக மக்களின் வரிப்பணம் தான் பயன்படுத்தப்பட்டது என்று ஜனக வக்கும்புர குறிப்பிடுகிறார். இந்த விடயத்தை பொறுத்தவரையில் உண்மையாக இது கேட்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. ஆனால் இதிலே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து சாதாரண மக்கள் பணத்தை இலகுவாக பெற்றிருந்தால் வேறு.
அந்த மக்களால் இலகுவாக பணத்தை பெற முடியாமல் பல்வேறு தடைகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அவர்கள் தங்களது அடிப்படையான நீதியாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதித்தொகையை பெற்றுக் கொள்ளவே சிரமப்பட்ட வேளையில் அரசாங்க அமைச்சர்கள் அதுபோன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வாறு இலகுவாக இந்த பணத்தை ஜனாதிபதியிடம் இருந்து பெற்றுக் கொண்டார்கள், ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எந்த ஜனாதிபதியின் அனுமதிகளோடு பெற்றுக் கொண்டார்கள் என்பதுதான் மக்கள் மத்தியில் இருக்கின்ற கோபமான விடை. ரோஹண விஜயவீரவின் குடும்பத்தார் பற்றிய கேள்விகள் சரி, அதற்காக முன்னாள் அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எண்ணிக்கை தொகையற்ற விதத்தில் வகை தொகை இல்லாமல் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற ஒரு விருந்தகத்திலே மேல் மாடியிலிருந்து தவறி விழுந்தார் என்ற அடிப்படையில் அவருக்கான நிதி கோரப்பட்டிருந்தது. எனவே அப்படியான விடயங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்காக அவர்கள் பெற்றுக்கொண்ட பணத்துக்கெல்லாம் கணக்கு காட்டப்பட்டதா அந்த கேள்விக்கு முதலில் பதில் வழங்கிவிட்டு அதற்கு பிறகு இந்த விடயத்தையும் கேட்கலாம் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது கேட்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி. இப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் ஒரு செய்தி ஒன்றை அவதானித்தேன். கோழி இறைச்சியை லஞ்சமாக பெற்றுக்கொண்ட ஒருவர் பற்றிய ஒரு செய்தி. 2 பேர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் மூலமாக அவர்கள் கைது செய்யப்படுகிறார். வேவல் தனிய உப அலுவலகத்தில் சேவையாற்றுகின்ற இறைவரி அதிகாரி ஒருவரும் வீதி பிரிவிலே பணிபுரிகின்ற தொழிலாளி ஒருவருமே இவ்வாறு கோழி இறைச்சியை 1200 ரூபாய் பெறுமதியான கோழி இறைச்சியை லஞ்சமாக பெற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. கோஸ்கம பிரதேசத்தில் உள்ள ஒரு வர்த்தகர் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கமைய இவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டின் அடுத்த வரப்போன்ற ஆண்டுக்கான வர்த்தக நிலையம் ஒன்றில் வர்த்தக அனுமதி பத்திரத்தை வழங்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இந்த லஞ்சத்தை அவர்கள் கேட்டிருப்பதாக இப்பொழுது தெரிகிறது. பெரிய பெரிய முதலைகள் எல்லாம் தப்பித்துக் கொள்ள சிறு சிறு லஞ்சம் கேட்டுக்கொண்டோர் இப்பொழுது அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் போல தெரிகிறது. ஆனால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் தான் இனிமேலும் சிறு குற்றங்கள் கூட இடம்பெறாமல் இருக்கும் என்பதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. இறுதியாக ஒரு செய்தி, ஒரு சர்வதேச செய்தி. ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த கசக்ஸ்தானில் இடம்பெற்ற விமான விபத்து பற்றிய செய்தியை சொல்லியிருந்தேன். அதை பற்றிய பிந்து கிடைத்த செய்தி கிடைக்கிறதா என்று பார்க்கலாம். அதே வேளையில் சுனிதா வில்லியம்ஸ் தொடர்பான சர்ச்சை ஒன்று, ISS என்று சொல்லப்படும் சர்வதேச விண்வெளி நிலையத்திலே நாசா விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் சண்டா தொப்பிகள் சகிதம் இந்த தாங்கள் நத்தாரை கொண்டாடுவதாக புகைப்படம் ஒன்றை வெளியிட்டிருந்தார். இதிலே அவர்கள் இப்போது பூமிக்கு திரும்போது தாமதமாகி கொண்டு கிடந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இதிலே அவர்கள் நாசா வெளியிட்ட ஒரு காணொலியிலே தான் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் இன்னும் அங்கே தங்கியிருக்கின்ற ஏனைய வீரர்கள் இந்த சண்டா தொப்பிகளை அணிந்து நத்தார் கொண்டாட்டத்தை கொண்டாடி வருவதாக சொல்லப்படுகிறது. 8 நாள் பயணமாக கடந்த ஜூன் 5ஆம் தேதி விண்வெளிக்கு இவர்கள் அனுப்பப்பட்டிருந்தார்கள். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல மாத காலமாக அவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்கனவே டிசம்பருக்கு முதலே வருவதாக இருந்தது. என்றாலும் அவர்கள் அடுத்த பிப்ரவரி மாதத்தில் தான் நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்களை மீண்டும் பூமிக்கு கொண்டு வர என்று சொல்லப்படுகிறது. 8 நாள் பயணத்துக்கு திட்டமிட்ட நாசா அவர்கள் விண்வெளியில் சிக்குவார்கள் என்று தெரிந்தே டிசம்பரில் வரும் கிறிஸ்துமஸுக்கு தேவையான அலங்கார நத்தார் மரம், அதுபோல சண்டா தொப்பி உள்ளிட்டவற்றை கொடுத்து அனுப்பியிருந்ததா என்ற கேள்வி இப்பொழுது பல பேரால் எழுப்பப்படுகிறது. இவர்கள் கடந்த நவம்பரில் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போயிருந்தார்கள்.
இதிலே அவர்களுக்கு இந்த கடந்த இப்போது நாசா சொல்கின்ற விடயத்தின் அடிப்படையில், மன்னிக்கவும் ஜூன் மாதம் போயிருந்தார்கள். நாசா சொல்கின்ற தகவலின் அடிப்படையில் கடந்த நவம்பர் மாதத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் மூலமாக விண்வெளி நிலையத்துக்கு 3 டன் எடையுள்ள பொருட்கள் அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதிலே நத்தாருக்கான அலங்கார பொருட்கள், அதுபோல வான்கோழி இறைச்சி டர்க்கி மற்றும் உருளைக்கிழங்கு, காய்கறிகள் மற்றும் நத்தார் கொண்டாடுவதற்கு தேவையான ஏனைய சிறப்பு பொருட்களும் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. தொழில்நுட்ப பொருட்களும் அந்த விண்கலத்தில் அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இது அவர்கள் வருகின்ற தாமதத்தை உணர்ந்து நாசா அனுப்பிய அந்த முயற்சி இது மனித குலத்தின் முன்னேற்றகரமான அண்மை காலமாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு விடயம் என்றும், விண்வெளியில் இருந்தாலும் அவர்கள் பூமியை மறந்ததாக பிரிந்ததாக இருந்துவிடக் கூடாது என்று அவர் நாசா எடுத்த அந்த அக்கறை முயற்சியை பாராட்ட வேண்டுமே தவிர அதை கேள்விக்குறியாக்கி கேலிக்குரியதாக்கி சந்தேகத்தை எழுப்பக்கூடாது என்று பல பேர் சொல்லி வருகின்ற கருத்தையும் இங்கே பார்க்கிறோம். கசக்ஸ்தான் விமான விபத்து தொடர்பான இப்போது செய்தி வெளியாக இருக்கிறது. 72 பேரோடு சென்ற அந்த விமானம் 67 பயணிகளும் 5 சிப்பந்திகளும் போயிருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விபத்தில் பல பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 25 பேர் இதுவரை மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 22 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு ஆபத்தான கட்டத்தை தாண்டி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அசர்பைஜான் விமான நிலையத்தினால் நடத்தப்படுகின்ற இந்த விமான சேவையானது அக்டோப் நகருக்கு அருகே தீப்பிடித்து விமானம் விபத்துக்குள்ளானது என்று சொல்லப்படுகிறது. பறவை மோதியது என்பது தொடர்பான சில கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. நாளைய தினம் முழுமையான விடயங்கள் வெளியாகும் என்று கருதப்படுகிறது. இதனால நத்தாறு வணக்கங்களை சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி இணைந்து கொண்ட பவன், ஹாய் படி, ஜெய் தினேஷ் ஆகியோருக்கும் இனிய நத்தார் வாழ்த்துக்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் நத்தார் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைய செய்திகள் விடைபெறுகிறேன். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.